நண்பர்களே, ஒரு கதவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷ் ஒர்க், அதாவது வார்னிஷ் பண்ணணும்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோருக்கு வந்து மெட்டீரியல் லேபர் வந்து பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 15,000 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறாங்க. பெஸ்ட்டாக வந்து ரிசல்ட் கொடுப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி டோருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோரோட விலையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10,000லேருந்து 15,000 அல்லது 20,000 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். இந்த மாதிரி டோருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 செலவு பண்ணி மெட்டீரியல் வாங்கி யாருமே வந்து பயன்படுத்த மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக இருக்கிற டோருக்கு வார்னிஷ் பண்ணணும், நல்லா பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுக்கணும்னா லேபர் மெட்டீரியல் ஒரு 3000 ரூபாய்க்குள்ளேயே எப்படி பண்ணலான்ற தகவல் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம், காட்ட போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். இந்த மாதிரியான டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 1300 ரூபாய்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வாங்கிடலாம். அதுக்கடுத்து லேபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லேபர் தான் ஆகும். மொத்தமாக நம்ம 3000 ரூபாய்க்குள்ளேயே முடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்குகிற மெட்டீரியல் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதாவது என்சி சாண்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் வாங்குவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டச் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு 350 ரூபா இருக்கும். நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா நான் சீலர் போட்டு டச் அவுட் அடிக்கிற மாதிரி நான் வந்து வேலை செய்ய போகிறேன். அதுவே நீங்கள் டச் விட்டு வேண்டாம், பாலிஷ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் சீன் லாக் பாலிஷோ அல்லது வேறு ஏதாவது பாலிஷோ வாங்கினாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு ஒரு 350 ரூபாய்க்குள்ளேயே கிடைக்கும். நான் ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா தோராயமாக தான் போட்டிருக்கேன். அதிகமாக போட்டிருப்பேன், உங்களுக்கு கம்மி ரேட்லேயே கிடைக்கும். இது கரெக்டான ரேட்டு கிடையாது, தோராயமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ரேட்டு வந்து இருக்கும். அதுக்கு அடுத்து பாருங்கள், அந்த டீ குட்டு ஸ்டைனர் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml வாங்கினா அது ஒரு 70 ரூபா இருக்கும். அதுக்கடுத்து ரோஸ் வுட் ஸ்டைனர் 100 ml வாங்கினா அது ஒரு 70 ரூபா இருக்கும். அதுக்கடுத்து நம்மளுக்கு என்சி தினர் ஒரு 1/2 லிட்டர் தேவைப்படும். அதாவது சாண்டிங் சீலர் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு என்சி தினர் தேவைப்படும். அது ஒரு 1/2 லிட்டர் போதுமானதாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா வச்சுக்கலாம். அதுக்கடுத்து டர்பன் ஆயில் வந்து 1 லிட்டர் தேவைப்படும். அது வந்து ஒரு 100 ரூபா வச்சுக்கலாம். இந்த டர்பன் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரஷ் வாஷ் பண்ணுறதுக்கு, அதுக்கடுத்து நம்ம இந்த டச் அவுட்டில் வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து சாக் பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ தேவைப்படும். அது ஒரு 30 ரூபா இருக்கும். அதுக்கடுத்து ரெண்டு மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ரோல் வாட்டர் ஷீட் வந்து நம்பர் 100ல் வாங்கினா அது ஒரு 100 ரூபா இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா 150 நம்பரில் ஒரு 10 ஷீட் வாங்கினா அது வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா இருக்கும். அதுக்கடுத்து 2 இன்ச்சு ப்ரஷ் ஒன்று தேவைப்படும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 ரூபா வரையும் இருக்கும் நல்ல ப்ரஷ் வாங்கினோம்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெட்டீரியல் வந்து நான் சொல்லிட்டேன். இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 1300 ரூபாய் வரைக்கும் வரும். அதுக்கடுத்து 2 லேபர் தான் ஆகும். 2 லேபர் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கூலி வந்து ஆகும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 3000 ரூபாய்க்குள்ளேயே இந்த மாதிரி டோருக்கு வந்து வார்னிஷ் பண்ணி முடிச்சிடலாம். மெட்டீரியல் என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியலை வச்சு நம்ம எப்படி 2 லேபர்லேருந்து வேலையை முடிக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், இந்த ரோல் ஷீட் சொன்னீங்களா, இதுதான் ரோல் ஷீட்டு. இந்த ரோல் ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 100ல் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு 2 மீட்ரு. இந்த ரோல் ஷீட்டை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம கைக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பிசு இல்லாமல் நல்லா அழகாக வந்து தேய்ச்சி வந்து சுத்தம் பண்ணணும். இந்த மாதிரி அதிகமான சிமெண்ட் இருந்தாலும் அல்லது டோரில் அதிகமான பிசு இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி மிஷினை கொண்டு கூட அழகாக வந்து நம்ம குயிக்காக வந்து க்ளீன் பண்ணிடலாம்.
இது எப்படி க்ளீன் பண்ணுறோம், என்ன மிஷினு, அதே மாதிரி இது என்ன பிளேடுன்றதுலாம் அது மாதிரி நிறைய வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன், சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகமான விளக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த மாதிரி சுத்தம் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த வாட்டர் ஷீட் இருக்குது பாருங்கள், இந்த உப்பு காகிதம் ரோல் ஷீட்டு, அந்த ரோல் ஷீட்டை வந்து சின்ன சின்னதாக மடித்து இந்த மாதிரி இந்த ஹுட்டில் இருக்கிற இந்த பிசுறுங்க, இந்த மர பிசுறு எல்லாமே வந்து கீழே தேய்ச்சி எடுக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி எஜ்ஜெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்கும், கையில் வந்து குத்திக்கும். அந்த மாதிரி இடத்துல நல்லா மடித்து அழகாக தேய்ச்சிடணும். இந்த மாதிரி ரோல் வாட்டர் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக மடித்து இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி நல்லா அழகாக சுத்தம் பண்ணிடணும், இந்த பிசுறுலாம் இல்லாமல். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சீலர் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ சீலர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அரை லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 ml வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்சி தினர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் சீலர் வந்து எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 அல்லது 400 ml வந்து பார்த்தீங்கன்னா அரை லிட்டருக்கு, சரிங்களா, 500 mlக்கு ஒரு 300 அல்லது 400 ml கூட நீங்கள் என்சி தினர் வந்து ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டீ குட்டு ஸ்டைனரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். கலர் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவை அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வுட் ஸ்டைனரு. இது லைட்டாக போட்டுக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிங்க் கலராக மாறும். உங்களுக்கு வந்து கோல்டு மாதிரி, அதாவது டீ குட்டு மட்டும் போதும்னா நீங்கள் டீ குட்டு ஸ்டைனர் மட்டும் ஊற்றி அடிக்கலாம். அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு மாதிரி இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா லைட்டாக உங்களுக்கு பிங்க் கலரு கொஞ்சம் ரெட்டாக வரணும்னு நினச்சின்னா நீங்கள் இந்த ரோஸ் வுட் ஸ்டைனர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தேய்ச்சி சுத்தமான டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீலர் வந்து அப்ளை பண்ணுறோம். சீலர் வந்து நம்ம அடித்து முடிச்சோன்னே ஒரு 10 நிமிஷம் நல்லாவே ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி ஃபுல்லாக அடித்து முடிச்சுட்டு அதன் பிறகு எங்கேயாவது டோரில் டேமேஜ் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கிட்ட இருக்கிற சீலரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாக் பவுட்ரு போட்டு அதுக்கு அடுத்து என்சி திணறை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து விட்டுடலாம். இதுவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலை ஆகிடும். மறுநாள் வந்து நீங்கள் இந்த மாதிரி பிளாக் கலர் இருக்கிற இந்த வாட்டர் ஷீட் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 180 அந்த ஷீட்டை வச்சு டோரை வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் தேய்க்கும் பஸ்ஸில் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு மாதிரி கொட்டு நல்லா நைஸாக வரும். நல்லா தேய்ச்சி சுத்தம் பண்ணிவிட்டு அதன் பிறகு டாப் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீன் லக்கில் வர்ற இந்த டெச் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் அப்ளை பண்ணி பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இந்த டெச் அவுட்டில் எண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஸ்டைனர் தேவைனாலும் ஊற்றிக்கலாம். அல்லது நீங்கள் இந்த டெச் அவுட் ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் தின்னர் வந்து ஊற்றிக்கலாம், அதாவது சாதா தின்னரு, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டர்ஃபாண்டைன் சொல்கிறீங்களா அதை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். நான் பாருங்கள் இப்போ இந்த டோருக்கு வந்து இந்த டெச் அவுட் வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். நான் இதுக்கு முன்னாடி சீலர் போட்டது வந்து பார்த்தீங்கன்னா அது வேறு டோரு, இப்போ டெச் அவுட் அடிக்கிறது இது வேறு டோரு. இந்த டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சீலர் கோட்டிங் வந்து போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெச் அவுட் வந்து அடித்து காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிளாக இருக்கிற இந்த டோருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் ஒரு 3000 ரூபாயில் ஒரு தரமான ஒரு ஃபினிஷிங் ஒர்க் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான நல்ல நல்ல தகவலும் கிடச்சிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.